லேட்டா போனா என் பார்ட்னர் திட்ட மாட்டேன் டாடி டாடி என்ன ஷூ வாங்கி கொடுங்க டாடி அடுத்த வருஷம் நீ எல்கேஜி போவீல அப்ப உனக்கு வாய் தாரே எல்கேஜினா என்ன டாடி அது எனக்கு தெரியாது நம்மனால நாள உங்க ஆத்தாதே சொல்லிட்டு அவள்ட்ட கேளு டாடி டாடி என்னடா லஞ்ச் பாக்ஸ் என்னடா இத கூட உங்க ஆத்தா உங்களுக்கு செய்ய மாட்டாளா நான் டூட்டிக்கு போகும்போது லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு கேப்பியா எல்லாத்தையும் இந்த வீட்டுல நான் பண்ணி தொலைகிறேன் குடிச்ச பிறகு தூக்கமா வருது இவ்வளதையும் கொடுத்து விடுறே இந்த பக்கிய திங்காமையில மிச்சத்தை கொண்டு வருதுவே பாரு இங்க பாரு கொக்கர கூட மூடாம வச்சிருக்கா பள்ளியில விழுந்தா நாள பாடி ஆயிப்போவே கவனம் கட்டவளாவில இருக்கா அவள என்ன பண்றது

விடுச்சு எம்புட்டு நேராச்சு டைமாச்சு போலாமா நல்லா விரடி கொட்டாயி நான் ரெடி ஆகி அரை மணி நேரம் ஆச்சு லஞ்சு பாக்ஸ் பை நான் எடுத்துக்கிட்டேன் நல்ல வேலை மறந்துடாம கூட எடுத்துக்கிட்டியே நீ வெயில காஞ்சு போயிட்டீன்னா நல்ல கறி போவே காலங்காத்தால ஜோக் அடிக்காதீங்க இனிமேல் நீங்க கருக்கிறதுக்கு என்ன இருக்கு நியாயமாத்தே இருக்கு தினமும் ஆபீஸுக்கு லேட்டா போய் போய் திட்டு வாங்குறதே புலப்பா போச்சு

நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கேனா இல்ல மிதிக்கிறாப்புல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா மதியாத தலைவாச மிதிக்காதுன்னு எங்க பாட்டி சொல்லி இருக்கு எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன் நிச்சயதார்த்தம் தூவா கூடியில பொண்ணு வீட்லயா நீங்க மச்ச முறைக்கு வந்து நின்னா போதும் வெத்தலை பாக்க தட்டெல்லாம் எங்க தாய் மாமா மாத்திட்டு வரா அந்த ஜெமினி கணேசனா ஆமா அவரேதான் தாய்மாவது கிளம்புங்க ம் போங்க

வாஷிங் மிஷின் தானே கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன் வேற என்ன வேணும் வர வர உனக்கு மறதி அதிகமாயி போச்சு சொல்லாமலே போய்கிட்டு இருக்க வர என்ன சொல்லிட்டு தானே போன எப்ப உன்னு சொல்லிட்டு போவியே ஓ அதுவா ஐ லவ் யூ ப்ளாக் கமல் ஐ லவ் யூ டூ டாலி உனக்காக எல்லா உனக்காக பேங்க்ங்க யாராவது பார்த்து பொறாம போட போறாங்க நீங்க வீட்டுக்கு போங்க போங்க அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன் அப்புறம் பெரியமா சின்னம்மா பக்கத்து விட்டு மோர்காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன் எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு களி கலி நில்லு

ரொம்ப நாளா கெடுக்கிட்டு இருந்தேன் போன வாரமே கோவா கூட்டு போன அங்க பர்ச்சேசி பண்ணது வாங்கியும் கொடுத்து வாழ்க்கையும் கற்றுக்குதான் அந்த புள்ள அடுத்த மாசம் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லிருக்கா இன்னும் துணித வைக்கிற வேலை மிச்சம் உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவேன் என்ன பாரு ரோட்டோர பால் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் யோ நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன் அவ்வளவு அது வெளியே தெரியாது இல்ல சரி அதை விடு தெரியாம தான் கேக்குறேன் உனக்கு சூடு சொன்னா இல்லையா எதுக்கு எதுக்கு யாக்கு பொண்டாட்டி சம்பாதித்துல மூணு வேளை உட்காந்து கொட்டிக்கிறியா அதுக்கு யோ ஆண் பண்ணு சரி சமைச்சுறாங்க சொத்துல பங்கு அதுக்கு எத்தனையோ வீட்டுல புருஷே வேலை போறே புண்டாட்டி உட்கார்ந்து சாப்பிடுற கேட்டா அவ சூப்புன்னு சொல்றாங்க அது மாதிரி ஏன் புண்டாட்டி வேலை போறா நான் உட்கார்ந்து சாப்பிடுற இதுல என்ன தப்பு இருக்கு சோறு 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 குழம்பு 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 மோர் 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 இதுல அடுத்தவளுக்கு என்ன பிரச்சனை பாரு நாங்கன்னா சிங்க பரம்பரை பெண் சிங்க வேட்டைக்கு போவோம் ஆண் சிங்க உட்காந்த இடத்துல சாப்பிடுவோம் உனக்கு தெரியும்ல சரி அத விடுறா மேட்ருக்கு வாடா வந்து பத்து மணி ஆச்சு நீந்தே மேட்ருக்கு வர மாட்டேங்கிற இல்ல புது வர விடா அவ யாரும் தெரியும்ல அவ்வளவுதானே வெற்றியோட முடிச்சுட்டு வரேன் வரட்டுமா வா வா வா

இதுதான் ஒற்ற கம்பு சொன்ன அப்புறமா சொல்றேன்டா அவ சுமதி நாக மாதானே உங்களுக்கு எப்படின்னா தெரியும் தெரியும் அவளையும் தெரியும்டா

கஷ்டப்பட்டு நடக்கிறது நம்மதானே கலெக்ஷன குடுன்னு குதிக்குறே எவ்வளவு குடுக்கணும் தானே தெரியும் காலைல ஒரு பேச்சுக்கு சொன்ன பேதி மாதிரி கலந்து கொடுத்துருவேனே எனக்கே பேதி ஆகும் போல இருக்கு இவனை ஆளைய காணுமே டேய் வாடா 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 ஏன் கமிஷன் எடு காசு எடு யோ கை அரிப்புடுதா ஆசி தூத்தி கழுவியா பாக்கதே பாத்தி பலபலன்னு இருக்கு ஆனா பச கம்மியா இருக்கு